இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை சகலமும் நன்மைக்கே. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள், அதாவது ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற ஜனங்களுக்கு தேவன் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக அனுமதிக்கிறாராம். எங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்கிறதும் நன்மைக்கு, சில காரியங்கள் நடக்காமல் இருக்கிறதும் நன்மைக்கு. தேவன் அனுமதிக்கிறது எல்லாமே நன்மைக்காக. வேதாகமத்தில் நாங்கள் பார்க்கிறோம், அநேக நபர்களுக்கு தேவன் நன்மைக்கு ஏதுவாகவே யாவற்றையும் அனுமதிக்கிறார். உதாரணமாக நாங்கள் யோபுட வாழ்க்கையை எடுத்துக்கொண்டா, யோபுக்கு தேவன் சோதனையை அனுமதிக்கிறார். அதன் பிற்பாடு இரட்டிப்பான நன்மையை யோபு பெற்றுக்கொள்கிறார். யோபுட வாழ்க்கை எங்களுக்கு கற்றுத்தர விடயம் சில சோதனைகளும் நன்மைக்குத்தான். எங்களுக்கு தேவன் சோதனையை அனுமதிக்கிறாரா இருந்தால் அதிலிருந்து நாங்கள் ஏதோ ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளுவோம், அல்லது அந்த சோதனையின் முடிவில் ஏதோ ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளுவோம். அதே போல் யோசேப்பு அவருடைய வாழ்க்கையில் அநேக சோதனைகள், நிந்தைகள், அவமானங்கள் இப்படி அநேகம் இருக்குது. ஆனாலும் இறுதியில் பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் யோசேப்புக்கு கொடுக்கிறார். சில தாமதங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நன்மைக்கு ஏதுவாக அனுமதிக்கப்படுது. அந்த தாமதம் ஏற்படுகிற காலப்பகுதியில் தேவன் அதுக்காக எங்களை தகுதிப்படுத்தி அந்த தாமதித்த காரியங்களை பெரிதான ஆசீர்வாதமாக எங்களோட வாழ்க்கையில் கட்டளையிடுவார். தேவனுக்குள்ளே நாங்கள் உடைக்கப்படுகிறது நல்லது, ஏனென்றால் அவராலே நாங்கள் உருவாக்கப்படுகிறோம். இந்த வசனத்தில் கூறப்பட்டது போல தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். என்ன நடந்தாலுமே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அழுது புலம்புகிறதை விட்டுவிட்டு தேவனுக்குள் எப்பொழுதும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ள வேணும். ஏன்னா தேவன் எங்களுக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக அனுமதிக்கிறது நிமித்தம் நாங்கள் அதன் நிமித்தம் தேவனுக்குள்ள விசுவாசமாகவும் நம்பிக்கையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். Have a happiest day.